அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் பெருமாளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்முடைய வீடுகளில் வாங்கி வைத்தோம் அப்படி என்றால் நிச்சயம் பண வரவு அதிகரிக்கும். அப்படி என்ன பொருளை நம்ம வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, பெருமாளை நாம் எதற்காக வழிபாடு செய்வோம் அப்படின்னா, பெருமாளை போல் நாமளும் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம பெருமாளை வழிபாடு செய்வோம். அதுவும் இன்றைய நாள் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதேசி. பொதுவாக இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நம்ம ஒரு சில பொருட்களை வாங்கி வைக்க சொல்வோம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இந்த ஒரு பொருள். இதை இன்றைய நாள் இதை எப்ப வேண்டுமானாலும் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் பெருமாளுக்கு உகந்த நாட்கள்ல வாங்குவது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பானது. கண்டிப்பா இந்த ஒரு பொருள் உங்க எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாக உங்களுடைய வீடு மாறிவிடும். ஒரு வீடு கோயிலாக மாறும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியது. ஒருவர் ஒருத்தர் வீட்டுக்கு நாம போறோம் அப்படின்னா அப்படியே டோரை ஓப்பன் பண்ண உடனேவே நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறோமா இல்லை ஒருத்தரோட வீட்டுக்கு வந்திருக்கிறோமா அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஒரு நறுமணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த வீடும் ஒரு தெய்வ கடாட்சம் நிறைந்த ஒரு வீடாக அவங்களுக்கு தெரியும். அப்படி நம்முடைய வீடும் ஒரு கோவில் மாதிரி தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டில் வாங்கி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் நீங்கும். தொழில்ல வியாபாரத்துல உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிக்கும். எப்பொழுதும் அந்த வீடுகளில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பொருள் இருக்கக்கூடிய இடத்தில் பணத்திற்கு பற்றாக்குறையே வராது, வறுமை இருக்காது, தரித்திர நிலைகள் ஏற்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்கிய விரட்டி அடிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஓடிவிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பொருளை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இது எல்லார் வீடுகளிலும் அநேகமாக இருக்க வேண்டிய ஒன்று, கட்டாயம் இருக்கணும். நிறைய வீட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க, நிறைய வீடுகள்ல அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். அவர்களுக்காக இந்த பதிவு. இப்போ இந்த ஒரு பொருளை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, திருப்பதியில கண்டிப்பா பெருமாளுக்கு இந்த ஒரு பொருளை, அதாவது இந்த ஒரு வாசனை நிறைந்த பொருளை அவர்கள் திருப்பதி பெருமாள் உடல் முழுவதும் அவங்க வந்து பூசிடுவாங்களாமாம். அபிஷேகத்திற்கு முன்பாகவும் அபிஷேகத்திற்கு பின்பாகவும் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பூசப்படக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரோசனை, இந்த புனுகு, ஜவ்வாது இதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் தான். அது ஏங்க அந்த ரெண்டு பொருளை விட இந்த ஒரு பொருள் மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த கோரோசனை அப்படிங்கிறது பசுவிடம் இருந்து கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் விலங்குகளிடம் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியமாகும். இது வந்து பசுவிடம் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை தான் கோரோசனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பாகவும் அபிஷேகம் பண்ணிய பிறகும் இந்த கோரோசனையை உடல் முழுவதும் பூசிவிட்டு அதற்கப்புறம் தான் அலங்காரமே செய்ய ஆரம்பிப்பாங்களாமா. அந்த திருப்பதியில மிக மிக வாசனை நிறைந்த ஒரு இடமாக அந்த கருவறை வந்து அமைந்திருக்கும். அந்த பெருமாளை நாம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் ஏற்படும் இல்லையா? திருப்பதி போங்க திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்முடைய வீட்டுல இந்த கோரோசனைய வாங்கி உங்க வீட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக அதை வந்து ஓபன் பண்ணி வச்சிருங்க. அதுவும் இன்றைய நாள் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதேசியாக வரக்கூடிய காரணத்தினால பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள்ல இந்த ஒரு பொருளை வாங்கி உங்க பூஜை அறையில வைக்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், வருமானம் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் கோரோசனை. முதல்ல நீங்க கோரோசனையை உங்க வீட்டுல பயன்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வீடு கோவிலாக மாறும். நம்ம கோவிலுக்கு போனா எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குதோ அதே பாசிட்டிவிட்டி நம்முடைய வீடுகள்லையும் கண்டிப்பா இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தோஷங்கள், தரித்திரங்கள், வறுமைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையுமே விரட்டியடிக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடியது இந்த கோரோசனை. அதனால கண்டிப்பா எல்லார் வீடுகள்லையும் ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்குள்ளதான் இந்த கோரோசனை இருக்கும். கோரோசனை நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னாலும் இந்த கோரோசனை கண்டிப்பா இருக்கும். வாங்கிட்டு வந்து உங்க வீடுகள்ல நீங்க வச்சுக்கோங்க. அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சீங்கன்னா எந்த ஒரு வாசனையுமே வராது. அந்த கோரோசனையை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக அதை ஓபன் பண்ணி வச்சிருங்க. அந்த வாசனை உங்களுடைய வீடு முழுவதும் பரவ தொடங்கும். அப்படி உங்க வீடு முழுவதும் பரவ தொடங்கிய பின் கண்டிப்பா மகாலட்சுமி உங்க வீட்டிற்கு வருவாள். ஏன்னா தன்னுடைய மார்பிலேயே மகாலட்சுமியை வைத்து கொண்டிருக்கிறார் பெருமாள். பெருமாளுக்கு அந்த கோரோசனையை பூசும் பொழுது மகாலட்சுமிக்கும் சேர்த்தே அவர் வந்து செய்து கொள்வார். அப்ப பெருமாளினுடைய அருளும் மகாலட்சுமி தாயினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த கோரோசனைய நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா இதை வந்து அனைத்து தெய்வங்களுக்குமே பயன்படுத்தக்கூடியது. ஆனால் திருப்பதியில இன்னுமே அவங்க நீங்க அபிஷேகத்திற்கு முன்னாடியும் சரி, அபிஷேகம் பண்ணிய பிறகும் சரி, இந்த கோரோசனையை அவங்க வந்து பெருமாளுக்கு பயன்படுத்துவாங்களாமா. அப்போ நம்ம வீடுகளிலும் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். நாம ரொம்ப அடிமட்டத்திலே இருக்கிறோமா, பத்து வருஷமா நானும் மாடு மாதிரி உழைக்கிறேன், ஆனா என்னால வாழ்க்கையில ஒரு முன்னேற முடியல, எந்த இடத்துல ஆரம்பிச்சேனோ அதே இடத்துலதாம்மா இருக்கிறேன், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல, ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு பொருளை வாங்கி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க அந்த கோரோசனையை எடுத்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் எல்லாம் உங்க சுவாமி படங்களுக்கு வைக்கிறீங்க இல்லைங்களா, சுத்தம் பண்ணிட்டு, அப்போ இந்த கோரோசனையும் சந்தனம் இது பன்னீர் இது மூணு மிக்ஸ் பண்ணி உங்க படத்துக்கு வந்து சுவாமி படத்திற்கு வைங்க. அப்போ வந்து வாசனை இன்னுமே அதிகமாக வரும். இந்த வாசனை நிற நிறைந்த இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி வருவாள். அப்ப மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாமே ஓடிவிடும். உங்க வீடு ஒரு கோவிலாக மாறுவதற்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி வைங்க. திருப்பதியில பெருமாளுக்கே பயன்படுத்துறாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட உன்னதமான ஒரு பொருளாக இருக்கக்கூடும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி உங்க பூஜை அறையில இன்றைய நாள் வைங்க. இன்றைய நாள் வைக்க முடியலைங்க, நான் லேட்டா தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க பெருமாளுக்கு உகந்த நாட்கள் சனிக்கிழமையில நீங்க வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில இந்த கோரோசனையை வாங்கிட்டு வந்து வையுங்கள்.
பதிவை ரொம்ப.
நிச்சயம் உங்களுக்கு பணப்புழக்கம் பொருளாதார நிலையில முன்னேற்றம் அடைவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.